Peerkangai ellu kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. இந்த பீர்க்கங்காய் சாப்பிடாத குழந்தையை கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. முதல்ல கழுவிட்டு தோல் எடுத்துடலாம். இதில் வந்து ஹார்டான பார்ட் மட்டும் எடுங்க, எல்லா தோலையும் எடுத்துடாதீங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது கூட. கிட்னி ஸ்டோனுக்கு, அதுக்கப்புறம் யூரிக் ஆசிட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பீர்க்கங்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரெசிபீஸ்லையுமே ஆயில் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பெருங்காயம், வெங்காயம் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், பூண்டு வெங்காயம் எல்லாம். இப்போது நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காயை போட்டுக்கலாம். போட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கணும். அந்த பீர்க்கங்காயோட பச்சை வாசனை போகணும். ஸோ இந்த மிளகாத்தூள் எல்லாமே வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் கொத்தமல்லி தூள் போடுறேன். ஸோ உங்களுக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரம் மசாலா இல்லை வீட்லேயே ஏதாவது மசாலா அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா சாம்பார் பொடி எது வேணாலும் போடலாம். ஸோ வந்து நல்லா நீங்கள் வதக்குங்க. ஒரு மீடியம் டு ஹையில் வச்சு வதக்கலாம். ஸோ இதுலேயே தண்ணி வந்து விடும். ஸோ இப்போ தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு நம்ம மூடி வச்சுட்டு வேக வைக்க போகிறோம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 யூனிக்காக இருக்கும். இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் மட்டும்தான் பண்ணுவாங்க இது மாதிரி எள்ளு கூட்டலாம். இப்போ எள்ளு வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எள்ளு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இப்போ நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். நீங்கள் துருவி வச்சிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன். ஸோ இதெல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் எல்லாமே எள்ளு மட்டுமே போட்டு ரோஸ்ட் பண்ணி அரைச்சி பண்ணலாம். இதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து நான் போடுறேன். ட்ரெடிஷ்னலாக தேங்காய் போடுவாங்க. ஸோ எள்ளு, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையெல்லாம் போட்டுட்டு தண்ணி விடாமல் 50 செகண்ட் மட்டும் அரைச்சிக்கோங்க. ஏன்னா பீனட்டும் எள்ளும் தண்ணி விட்டுரும், அதாவது ஆயிலை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் ரொம்ப அரைச்சிங்கன்னா. நமக்கு கரகரப்பாக மட்டும்தான் இருக்கணும், பேஸ்ட்டாக தேவையில்லை. இப்போது இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரு 8 மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து சாதத்துக்காக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா மில்லட்ஸ், திணை, சாமை, வரகு இதுக்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.